திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பொன்னிவாடி கிராமத்தில் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இத்திருக்கோவில் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் ராஜலட்சுமி, விஜய் டிவி புகழ் அவர்களது கலை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தாராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பக்தகோடி பெருமக்கள் பெரும் திரளாக இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்டனர். விஜய் டிவி புகழ் செந்தில் ராஜலட்சுமி அவர்களுடைய மக்கள் இசை கலைஞர்களுடைய மாபெரும் கலை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது ஒயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சாகச நிகழ்ச்சிகளும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியொட்டி கலை நிகழ்ச்சிகளானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பக்தகோடி பெருமக்கள் பெரும் திரளாக அம்மனருள் பெற்று சென்றனர்.
இவ்வளவு நேரம் அமைதி காத்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொடுத்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இருகரம் கூப்பி எங்களது அங்காளம்மன் அங்காளம்மனுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இருகரம் கூப்பி உங்களை அனைவருக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ராஜலட்சுமி செந்தில் கணேஷ் அவர்கள் இன்று கிட்டத்தட்ட மூணே கால் மணி நேரம் நம்முடைய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி உட்கார்ந்தவர்கள் அனைவரும் ஒருவர் கூட இட ஒருவர் கூட இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் என்பதை நாம் மறக்க முடியாது. நம்முடைய வேண்டுதலை நம்முடைய வேண்டுகோளை ஏற்று நம்முடைய சாமியினுடைய பாட்டுகளையும் அவர்கள் இடையிடையே பாடி கொடுத்தார்கள். அவர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும்.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.